Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். தகவல் உரிமை அடிப்படையின் சட்டத்தின் படி பல்வேறு வழக்குகளை சந்தித்து வரும், பொதுநல வழக்கின் மூலமாக பல நன்மைகள் மக்களுக்கு செய்து வரும் மூத்த பத்திரிகையாளர் வாராக்கி அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் வாராக்கி. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடை சட்டத்தின் கீழ் கடந்த ஜூன் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தால், இந்த சென்னை முதன்மை நீதிமன்றத்தின் நீதிபதி வள்ளி அவர்கள் இந்த மனுவை மூன்றாவது முறையாக தள்ளுபடி செய்திருக்கிறார். அதை பற்றி என்ன உங்களுடைய கருத்து சொல்லுங்க வாராக்கி.
பண பரிவர்த்தனைன்னு சொல்றது அந்த வழக்கு தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சீட்டிங் வழக்கு. நீங்க ஏதோ இடி டிபார்ட்மெண்ட் ஏதோ வந்து அப்படின்லாம் சொல்ல முடியாது. குறிப்பாக அந்த வழக்குடைய தன்மை என்னன்னா, இவர் வந்து வேலை வாங்கி தருவதாக சொல்லி பணம் மோசடி செஞ்சிடறாரு அப்படின்னு தான் வழக்கு. அது கீழமை நீதிமன்றம், அதாவது கீழமை நீதிமன்றம் நம்ம ஊரில் நினச்சிக்கலாம் நிறைய பேர், இன்னும் கீழமை நீதிமன்றம் வேற உயர் நீதிமன்றம் வேற அதெல்லாம் இல்லை. நீதித்துறை நடுவர்களை பொறுத்தவரையும் அது வந்து ஒரே கருத்துக்கள், ஒரே விஷயங்கள் இருக்கும். தீர்ப்புகள் ஒன்றும் சில இடங்கள்ல அவருடைய பார்வையில தான் மாறும். இதே இந்த அவருடைய செஞ்ச சம்பவங்கள் எல்லாமே, இந்த தவறான சம்பவங்கள் எல்லாமே இது ஏற்புடையதல்ல அப்படின்னு உயர்நீதிமன்றமே திரும்பவும் வந்து விஷயத்தை சொல்றாங்க. ஒரு எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்றதுனா, யாரோ ஒரு மூணாம் மனுஷன் ரோட்ல போறவன் அங்கே வந்து நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னான்னா அது வந்து இயல்பா ஏதோ ஏமாறும். மந்திரியே தன் மந்திரியே தன்னுடைய சகோதரன் அசோக்கை வைத்துக் கொண்டு ஆடிய ஆட்டம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு அவர் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா எப்பவுமே பிரகாசமா எரியக்கூடிய விளக்கு வந்து அது அணையதான் போகுதுன்றது. ஏன்னா திமுகவை பொறுத்தவரையும்
அது வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தது.
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் நடந்தது ஒன்றும் அதிமுக ஆட்சி காலத்துல தான். ஆனா என்ன சொல்ல வரோன்ற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேரணும்னு சொல்லுவேன். அவருடைய கடந்த கால வாழ்க்கைகளை தான் முதல்ல ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அவர் இல்லாத இயக்கமே இல்லை அப்படின்றது தான் விஷயம். எல்லாத்தையும் கடந்து வந்து அதிமுக மிகப்பெரிய மூத்த தலைவர்களுக்கெல்லாம் இருக்கும்போது அங்கே எல்லாம் தன்னுடைய இடத்தை அவர் எப்படி பிடிச்சார் அந்த அம்மையாட்டம். குறிப்பாக அந்த அம்மையார் இந்த மாதிரி விஷயங்கள்ல முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இதெல்லாம் பெருசாக என்கரேஜ் பண்ணார் தவறான விஷயங்கள்ல. ஆனால் அங்கிருந்த சசிகலா அம்மையார் அவர்கள் உடைய
செல்வாக்குல
செல்வாக்குல அவங்க வந்து எப்படி பயன்பட்டாங்க, எந்த இடத்துல அவர் முதன்மையாக நின்னாரு. குறிப்பாக நான் பெரும் மதிக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்களுடன் எப்படி நெருக்கமாக இருந்தார், அந்த நெருக்கத்தை வைத்து இவர் எப்படியெல்லாம் கோடி கோடியாக பணத்தை குவித்து வைத்து அடித்தார் என்பது இது நாடறிந்த உண்மை. இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் ஆட்சிகள் மாறுது, சில சூழ்நிலைகள் மாறும்போது அதிமுக பிளவுபடுது. டிடிவி அவரிடம் வந்து போய் ஜாயிண்ட் அடிக்கிறாரு. அந்த ஜாயிண்ட்ல அந்த சுயநலம் என்பது என்னன்றது அப்பவே நம்ம வந்து பார்த்தோம். கொஞ்ச நாள் இருந்துட்டு அவர் சில செலவுலாம் பண்ணார், நான் இல்லைன்னா சொல்ல மறுக்க முடியாது, அவரும் மறுக்க மாட்டார். ஆனால் அந்த இடத்துல நெருக்கமாக அந்த அவருடன் பணியாற்றிய அந்த அவருடன் சென்ற டிடி அவருடன் சென்ற முக்கிய நபர்கள் இவருடைய பங்கு வந்து பெரும் பங்காக இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி அங்கே எதுவும் வேலை ஆகாது, நமக்கு வந்து இங்கே எந்த விதமான பலனும் ஏற்படாதுன்னு தெரிஞ்சவங்க அடுத்து அங்கிருந்து வேற ஒரு அமைப்பு. இப்படி திமுக இது போன்ற விஷயங்கள் என்னன்னா, திமுகவுக்கு அவர் வந்து பண்ணிருக்க விஷயம் நெருக்கத்தை என்னன்னா, திமுகலாம் பலம் வாய்ந்த ஒரு மாவட்ட செயலர் மந்திரியுமே மிகப்பெரிய பலம் வாய்ந்தவங்க. அந்த இடத்த அவர் பிடிக்கிறது ரொம்ப நெருக்கமாகி நம்பர் 1 மினிஸ்டர் அப்படின்ற ஒரு இடத்த பிடிக்கிறது.
இல்ல, அது போல ஒரு துறை.
துறையே துறை வந்து எல்லா இடத்துலையும் தான் இருந்துச்சுங்க. நான் வேண்டாம்னு சொல்லல. ஏன்னா அதிமுக பீரியட்ல யார்கிட்ட அந்த துறை, அவர் தங்கமணி அவர்கிட்ட இல்லையா, மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்தாங்க. போல வந்து அவர் நெருக்கத்தை தங்கமணிக்கு முன்னாடி அவர் வேலுமணி நெருக்கமா இருந்தார் இல்லையா முதலமைச்சருக்கு. அதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து அவருக்கு நெருக்கத்தை, அதான் அவருடைய ராசியா இல்லை அவருடைய கோலா என்னன்னு தெரியாது. எந்த தலைமையிடமோ அந்த தலைமையிடத்துல ரொம்ப க்ளோஸாக போய் பழகி அதை வந்து இடத்த பிடிச்சிடறாரு. பிடிச்சி அங்கே அடித்த காசெல்லாம் அங்கங்கே அப்படியே மாற்றி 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 செலவு பண்ணி, ஏன்னா அந்த நேரங்களில் அவர் பண்ண விஷயங்கள் வந்து பல கோடி ரூபாய்க்கு மேலே இது பண்ணிருக்காரு. ஆனால் குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வேலை வாங்கி தருவதாக, அதாவது குறிப்பாக நான் கண்டக்டர் டிரைவர்ஸ் வேலை வாங்கி தருவதாக சொல்லி தான் வழக்கு. அப்புறம் இங்கெல்லாம் அப்புறம் அவங்க வந்து திரும்ப ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணி தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்ல இவர் மீது அந்த வழக்கு தொடுத்து இடி வந்து மத்திய அரசை பொறுத்தவரையும் சில நேரங்களில் எனக்கும் வருத்தம் உண்டு. இடி ஏதோ ஒரு தரப்பை வந்து குற்றம் சொல்வதோ, இப்போ அந்த விவசாய சம்பவத்துன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் இவர்கள்லாம் உள்ளே இருக்க வேண்டியவர்கள் தான் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஆனால் இவர் ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா 7 மாதம் ஆச்சு. இதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, நாங்கள் யாருமே எந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா,
அமைச்சர் பதவியில் இருக்காரு, அவர் வெளியில விட்டா வந்து வெளிநாடு தப்பி போல செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, சாட்சிகள் கலைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அச்சத்தை அது சரியான நீதிமன்றத்துல வந்து இவருக்கு வழக்காடக்கூடிய வழக்கறிஞர் வந்து அதுக்கு உத்தரவாதம் தரலன்னு சொல்றாங்க.
அந்த வழக்கை பொறுத்தவரை என்னன்னா, எப்பவுமே சாதாரண ஒரு வழக்காக இருந்தாலும் நம்ம இன்டர்வியூ போடும்போது என்ன சொல்லுவோம்னா, இவர் வந்து இந்த கட்சியை சார்ந்தவர், இந்த பலம் சார்ந்தவர், இவர் பணக்காரர், ஆளை மிரட்டிடுவார், இல்லை ரவுடி பையன் பண்ணுவார், ஏதோ ஒரு விதத்தை காரணம் சொல்லி நீதிமன்றத்தில் நம்ம வந்து அதை கன்வின்ஸ் பண்ணுவோம் நீதிபதி கிட்ட. அந்த வழக்கில் தான் அந்த மாதிரி விஷயங்கள்ல இவர் வந்து இன்னைக்கு வரையும் அமைச்சராக தொடர்ந்து வரார், இலாக்கா இல்லாமல் அமைச்சராக தொடர்ந்து வராருன்னு சொன்னால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் சிறைத்துறையுடைய மந்திரியாக கூட அங்கே போட்டால் பிரச்சனையே இல்லை. ஒரு துறை அங்கிருந்தே பார்த்துக்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கே எட்டு தான். இப்போ இங்கே பொறுத்தவரையும் புழல் சிறைச்சாலை பொறுத்தவரையும் அவர் நீங்கள் சிறைச்சாலையிலேருந்து இருந்துக்கிட்டே அமைச்சர் இலாக்காவை அங்கிருந்து பார்ப்பாங்கல்ல. எப்பயாவது நாலு ரவுடி பயலுக்கு, இல்லை நாலு பொறுக்கி பயலுக்கு, நாலு கேடி பயலுக்காவது அந்த ஜெயிலில் எவ்வளோ சித்திரவாத அந்த முருகேசன் ஒரு டிஐஜி கோடி கோடியாக குவிச்சு வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. அங்கேயும் வசூல் பண்ணிடலாமே. சிஎம்க்கு இது ஒரு நல்ல அறிவுரை இருக்கும்ல. இலாக்கா இல்லாதனால உங்க ஃபைல் எல்லாம் அங்கேயே வந்துடும்ல இந்த விஷயத்துக்கு. அப்படி ஒரு அமைச்சர் பதவியை தக்க வைக்கணும்னு ஏன் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை ஏன் அவன் இவ்வளோ பிடிச்சி இழுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு ஒரு கேள்வி. எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே மக்களுக்கே ஒரு கேள்விக்குறி. திமுக ஏன் இவ்வளோ அவ்வளோ பேர் ஏற்படுது, கெட்ட பேர் ஏற்படுது? அதுவும் குறிப்பாக இவங்க வந்து நாங்கள் வந்து யாரு தப்பு பண்ணாலும் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம்னு சொன்ன இந்த முதலமைச்சர் இப்படி ஒரு மிகப்பெரிய மோசமான சூழ்நிலை, அதுவும் நீங்கள் கொடுத்த புகார், திமுக கட்சி கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் அவர் கைதே பண்ணுறாங்க. அப்படியாப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் இன்னொரையும் ஒரு இலாக்கா இல்லாத மந்திரியாக வச்சுட்டு நீங்கள் யாருக்கு என்ன சலுகை பண்ணுறீங்கன்னு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது அந்த பணங்கள் எங்களுக்கு என்ன சந்தேகம் மக்களுக்கு என்னன்னா, அந்த பணங்கள் அடித்தது எல்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட தான் கொடுத்துட்டாங்க அப்படின்னு இப்போ மக்கள் பேசிக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் குற்றவாளிக்கு நீங்களும் உறுதுணைந்து வேலை செய்கிறீங்கன்றது மட்டும்தான் அதில் தெரிய வருது. இப்போ வந்து நீதிமன்ற தீர்ப்பை பொறுத்தவரை என்னன்னா, ஏற்கனவே வந்து அவர் உடல்நலத்தை காட்டி நான் வந்து தீர்ப்பு நீதிமன்றத்தை அணுகுனாங்க. அங்கே தெளிவாக சொல்லப்பட்டது உடல்நலத்தை காட்டிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு எத்தனையோ பேர் நம்ம அந்த விஷயங்கள் இருக்குது. நாங்கள் சிறைத்துறையில் ரொம்ப கொடுமையான விஷயங்களை அனுபவிச்சிருக்கோம். நம்மள மாதிரிலாம் நம்மளாம் சிறைச்சாலை போனோம்னா அது என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். எப்படி சிறைச்சாலை நடக்கிற சீர்கேடுகளை பார்த்துருக்குறோம். குறிப்பாக இந்த சாதாரணமாக நான் அதான் நேற்று கோயம்பேடு நேற்று முந்தா நாள் போயிருந்து ஒரு கடையில் போய் கேட்டேன், ஒரு காட்டன் பாக்ஸு காஜா பீடி எவ்வளோங்க ரேட்டு அப்படின்னு கேட்டேன். 24 போட்டு எதிர் இருக்குமா அந்த கட்டு? 24 கட்டுடைய வந்து 600 ரூபா சொல்கிறாங்க. 24 கட்டு இருக்குன்றாங்க. 600 ரூபான்னா நான் கணக்கு போட்டு பார்த்தா உள்ள சிறைச்சாலையில் ஒரு வீடு கட்டு 300 ரூபா.
அப்படியே
அப்போது இன்ட்டு 24னா என்னன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. அப்போது இது நான் சொல்கிறது ஒரு இது. அங்கே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து இடி டிபார்ட்மெண்ட் இதை கவனிச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் இடியை வந்து நீங்கள் நல்லா யோசிக்கணும். பல லட்சங்கள் வந்து ஒரு சிறைச்சாலையில், மத்திய சிறைச்சாலையில் மட்டுமே இங்கெல்லாம் பெரிய தனி நபர் மட்டும் போகல, டிஐஜி முருகேசன் அங்கே இருக்கக்கூடிய சூப்பரண்டு இவங்கெல்லாம் அது மந்திரிக்கு போகுதா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ஒரு தனி நபருக்கு போதுன்றீங்க.
ஏன்னா இங்கே லோக்கல் மந்திரி கொடுக்க இந்த மந்திரி தரமாட்டார். அதுதான் நான் சொல்கிறேன், இவரே சிறைத்துறை அமைச்சராக போட்டுட்டீங்கன்னா செந்தில் பாலாஜி இப்போ அந்த வசூல்லாம் கூட சேர்ந்து இங்கேருந்து பார்த்து பாருங்க, துறையை கவனிச்ச மாதிரியே இருக்கும். அப்புறம் தேவையில்லாத எதுக்கு போய் உட்காந்துட்டு அவர் சும்மா வந்து அரசாங்கம் மக்கள் வரி பணத்தை போய் எதுக்கு அவர் செலவு பண்ணுறாரு? அவர் ஜெயிலில் சும்மா உட்காந்துறவருக்கு எதுக்கும் மக்கள் வரி பணம் தரணும்? அவருக்கு வந்து இன்னைக்கு அலுவலகம் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் சிறைத்துறை அமைச்சராக போட்டு அங்கேயே அவர் லாக் ஆகி வச்சிருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்போ அந்த 300 ரூபா கட்டெல்லாம் இப்போ மக்கள் அங்கேயே கோரிக்கை வைப்பாங்கல்ல. ஏன்னா அந்த மருத்துவ மனையில் தான் அவர் இருக்காரு, அந்த கொரோனா பிளாக், அடுத்து மருத்துவமனை பிளாக்கு, இந்த மாதிரி இவ்வளோ கோடி கோடியாக பணங்கள் வந்து சாதாரண பீடி கட்டு வந்து ஒரு கட்டுக்கு அதுலேயும் ஒரு பீடி உரிவாங்க, ஒரு பீடி ரெண்டு பீடியை வந்து அது உருவி கொடுத்துருவாங்க முருகேசன்.
ம்.
அது மாதிரி தான் கரெக்டாக ஆளுங்க வச்சிருக்காப்புல டிஐஜி. இந்த 300 ரூபா கட்டுனா அப்போ கணக்கு கொடுப்பா சிறைச்சாலை எவ்வளோ கோடிகளை வந்து குவிச்சு வச்சு அடிக்கிறாங்கன்றது மட்டும் பாருங்க.
ம்.
அப்போது ஜிஎஸ்டி இதில் உடனடியாக உள்ளே வரணும். ஏன்னா ஜிஎஸ்டியே கிடையாது.
ம்.
அதேமாதிரி சாப்பாடு அங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா மெஸ்ஸுன்ற பேரில் ஒரு சிக்கன் வந்து ஏதாவது ஒரு வாரத்துக்கு அவங்க அங்கே தராங்க சிக்கன்லாம், நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன். அது தரமான சிக்கன் கூட கிடையாது. அந்த மாதிரி அது எல்லாமே கழிவு பீஸ், டேமேஜ் பீஸ்லாம் இருக்குல்ல, அதை வச்சு தான் சிக்கன் சாப்பாடு போடுவாங்க.
சரி, நீங்க இந்த சிறைச்சாலை இவ்வளோ இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சிறைச்சாலை போற டைம்ல வந்து செந்தில் பாலாஜி அங்க சிறைச்சாலை இருந்திருக்காரு. அவர் எப்படி பாத்துக்கிறாங்க? மற்ற அந்த கம்யூனிகேஷன்ல எப்படி இருக்கு?
அதாவது இவர் அங்கே அணுகணும் போது உடல்நிலை காரணம் காட்டினா அந்த காரணங்கள் காட்டி ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் போங்கன்றாங்க. அப்புறம் வந்து உச்சநீதிமன்றம் வரையும் போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் காரி துப்பி உமிழ்ந்து போங்கடா ராஸ்கல்களா, இதே புலப்பாடுன்னு கூகுளில் பார்த்தாவே தெரியுது உங்களை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, புண்ணாகம் உச்சதகம் அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. இது எல்லாம் இந்த நிலத்தில் இருக்கும்போது அவர் இப்போது திரும்பவும் ரெகுலராக வந்து போய் கேளுங்கடான்னு சொல்கிறாங்க. ரெகுலராக என்னன்னா ரெகுலரில் போய் கேளுங்க, இந்த உடல்நிலை காரணம் காட்டாதீங்கன்றாங்க. ஸோ அதை காரணம் காட்டி முடியலன்ற போது அடுத்த கட்டம் என்னன்னா இப்போ ஒரு நாள் கடந்து, ஏன்னா எப்படி நீங்கள் நல்லா பார்க்கணும், அவர் பெயில் போகிறதுக்கே 3 மாதம் வெயிட்டிங்கில் இருந்தார். பார்த்தீங்கன்னா தெரியும், 3 மாதமா பெயிலே போடுறது இல்லை.
உயர்நீதிமன்றத்துல போயிட்டு டிஸ்மிஸ் ஆகி 2 முறை, அப்புறம் வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலேயே வந்து 3வது முறை உச்ச நீதிமன்றம் வந்து வழிகாட்டுதல எங்கேயும் போங்கன்னு சொன்னதுனாலதான் அந்த ஜாமீன் மனு தாக்கல் பண்ணாங்க.
ஆமாம், போடல. அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து வராங்க, அந்த அம்மையார்ட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க உச்சநீதிமன்றம். கண்டிப்பாக அந்த பொங்கல் முடிஞ்சதுன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து பொங்கல் கொண்டாடணும். அந்த ஏற்கனவே பொங்கல் அவருக்கு தனி ஸ்பெஷல் கொடுத்துட்றாங்க, அது அப்புறமா அந்த கருத்துக்கு வரேன். இப்போ உச்சநீதிமன்றம் நானாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதியரசர்கள் வந்து நிச்சயமாக இந்த திருடனுக்கு தரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மக்கள்கிட்ட ஒரு இவ்வளோ பெரிய அமைச்சர் வந்து மிகப்பெரிய பதவி, அந்த பதவியை வச்சுக்கிட்டு காசு கொடுத்தா தான் நான் வந்து வேலை தருவேன்னு சொல்கிறவங்க வந்து இந்த மாதிரி சீட்டிங் பயில கண்டிப்பாக இந்த பொங்கல் அடுத்த பொங்கல் வரையும் இருக்கணும்னு தான் நானே விரும்புவேன். அது ஏன்னா அது நீதித்துறையும் கண்டிப்பாக விரும்புவோம். ஏன்னா யாராவது ஒருத்தர் பனிஷ்மெண்ட் கொடுத்தா தான் 10 ஊழலுக்கோ 10 முறைகேடுகளுக்கோ வந்து நம்ம வந்து குரல் கொடுத்தா மட்டுமே 11வது ஊழல் வந்து நம்மகிட்ட வராது, நம்ம ஏற்படாதுன்றது நீதித்துறைக்கு கண்டிப்பாக தெரியும். நான் வணங்கக்கூடிய இந்த நீதியரசர்களும் நீதிமன்றமும் வந்து எப்பொழுதுமே வந்து தெள்ள தெளிவாக இருக்கும் என்பது நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு.
நிச்சயமா அவருக்கு வந்து ஜாமீனே கிடைக்காதுன்றீங்க.
வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதம் பொறுத்து சுப்ரீம் கோர்ட்டில் உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு இப்போ அவருக்கு என்னங்க காசு கொடுத்தா செலவு பண்ணுறதுக்காக வாதாடத்துக்கு பல கோடிகளை கொடுத்தாலும் வாதாடத்துக்கு நல்ல வழக்கறிஞர்கள் இருக்காங்க.
திமுக அவருக்கு பக்கபலமா இருக்கா?
இல்லை, இப்போ அடுத்த கட்டம் என்னன்னா திமுக பக்கபலமா இல்லையான்றதை விட திமுக வந்து இவரை தான் காப்பாற்றிட்டு இருக்குது. இப்போ நான் சிறைச்சாலையில் தான் இருக்கேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
அது உறுதியா திமுக தான் காப்பாத்து.
ஏன்னா இவர் அங்கதானே இருக்கிறார். திமுக தான் இப்போ கட்சி வேலையும் அங்கே தான் பண்ணுவார் போட்டுருக்கு. ஏன்னா நேற்று அந்த வாகனத்தில் ஏறுற போது 2 நாள் முன்னாடி பார்த்தேன், என்னமா நடிப்பு, என்னமா நடிக்கிறான் மனுஷன். ஆனா கொடுத்த அடித்த காசை விட அதிகமாக நடிக்கிற மாதிரி தெரியுது. அடித்த காசை விட அப்படி மோசமான ஒரு ஆள் வந்து சும்மா
இல்ல, அவருடைய உடல்நிலை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, உண்மையில வந்து மெலிந்த இதுலதான் இருக்கு. அவருடைய தோற்றங்கள் எப்படி வந்து வந்திருக்காரு.
சார். அதுதான் இப்போ நான் சொல்ல வரேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, நீங்களும் சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர் வந்தாரு என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்க.
மன உளைச்சல் கண்டிப்பா இருக்கும். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நான் இப்போ அதை தான் நானும் சொல்றேன்.
ம்.
அங்கே வந்து இருக்கக்கூடிய, அதாவதுங்க, நான் இதற்கு முன்பாக வந்து எப்பவுமே வந்து அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் அந்த அம்மா எதிர்த்து நான் வந்து குறும்பாய் குற்றம், இந்த மாதிரி குறும்பாய் கொளுத்துவது இது போன்ற சம்பவங்கள்லாம் எதிர்த்து பல கலைஞர் பெண்ணையுமே அந்த நீதிமன்றத்துக்கு சிறைச்சாலைக்கு சென்றிருக்கோம். ஆனால் இங்கே திமுக ஆட்சியை பொறுத்தவரை பொய் வழக்கு தான் முக்கியமாக போட்டு தான் பண்ணுவாங்க. அது உண்மையை சொல்லணும். ஏன்னா இப்போ அந்த மாதிரி கை வந்த கலையை ஆக்கிட்டாங்க.
ம்.
நான் சிறைச்சாலையில் இருக்கும்போது எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் அந்த பக்கம் போவேன். அதாவது என்னெல்லாம் பொருளியை லாக் பண்ணிவிடுவாங்க. என்ன கேட்டால் மேலே இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்ட்டு ஒரு இதாக சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா வெளியிலேயே 12 வருஷம் 13 வருஷம் உயிருக்கு ஆபத்துனாலும் போலீஸ் பாதுகாப்பு வச்சுருந்தாங்க அந்த கவர்மெண்ட்டு. இப்போ வந்து இவங்க வந்ததுக்கப்புறமும் வந்து இவங்களை எப்படியா போட்டு தரணும்னு நினைக்கிறாங்க. அது உள்ளே போட்டு தரக்கூடாது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சு போயிருக்கோம். வெளியில வந்து நான் அந்த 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 வெளியில வந்து அந்த மனுக்களை பார்க்கும் போது தான் எனக்கு தெரியும், இங்கே தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்காரு அந்த மருத்துவமனைக்கு. ஏன்னா எனக்கு வந்து நான் 4 நாள் அங்கே உண்ணாவிரதம் இருந்தேன்.
ம்.
நான் சிறைச்சாலையில் நடக்கக்கூடிய சீர்கேடுகளை பற்றி சொல்வதற்கு ரொம்ப அது பெரிய டாப்பிக்காக நம்ம போக வேண்டியது இருக்குது.
ம்.
அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு அவரை வந்து அந்த மருத்துவமனை மொத்தமே 2 மருத்துவமனை.
ம்.
இன்னைக்கு வரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில் கூடிய சிறைவாசிகளுக்கு வந்து ஏதாவது உடல் பிரச்சனைன்னு சொன்னால் மருத்துவமனைக்கு யாரையுமே அழைச்சிட்டு போகிறதில்ல.
ம்.
ஏன்னா எல்லாரும் மருத்துவர் அங்கே வந்துடுறாங்க. அந்த மருத்துவர் இருக்கான் பாருங்க, அவங்க மாதிரி ஒரு பெரிய திருடன் எவங்களே பார்க்க முடியாது. அவங்க மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி எல்லா 4 மாத்திரையும் ஒரே மாத்திரை வச்சுக்கிட்டு கலர் கலராக வச்சுக்கிட்டு அதை அள்ளி கொடுப்பான் எந்த நோய்க்கு போனாலும். அது செய்யவே கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா அவரு இவ்வளோ வசதி வாய்ப்பாக இருந்து வெளியே முருகேசன் வந்து அந்த சூப்பரண்டு இவங்க எல்லாருக்கும் வந்து பல கோடி ரூபா வந்து சம்பாதிக்கும் போது அவருக்கு மட்டும் வெளியிலேருந்து ஒரு ஹோட்டல் தான் வந்து அது சொன்னிருக்கேன். ஏற்கனவே பல காட்சிகளை சொல்லியிருக்கேன். இந்த பெரம்பலூர் சீனிவாசன் ஒரு ஹோட்டலில் இருந்தால் காலையில் டிஃபன், தோசை, பூரி இதெல்லாம் வந்துருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் எங்கே சாப்பிட்றாங்கன்றது அவருக்கு சொன்னார். அதுக்குள்ள சொன்னது தான் திரும்ப சொல்ல போகிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு வசதி வாய்ப்பு இருந்தாலும் அவர் வந்து இந்த மருத்துவமனையை எப்படியெல்லாம் தங்களுக்கு குளிர்சாதன பெட்டிகளை வைத்து எப்படியெல்லாம் ஆட்சி ஆளணுமோ அந்த மாதிரி தான் அங்கே உள்ளே வந்து சௌகரியமாக இருக்கார். ஆனால் அந்த சௌகரியத்தை வந்து சரியாக வந்து இது ரொம்ப மோசமாக இருக்கேன்னு சொன்ன ஒரு டிஜிபி ரேங்கில் இருக்க ஒரு மனுஷனை இப்போ தான் சமீபத்தில் மாற்றினாங்க. ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி, இது மாற்ற பல்வேறு விதமான முறைகேடு நடக்குதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஊடகங்கள் சொன்ன உடனே பாருங்க, நேர்மையானவங்க இருக்க முடியாதுன்றதுக்கு அந்த அம்பரீஷ் பூஜாரின்னு ஒரு டிஜிபி, அவர் ஒரு நல்ல மனிதர், சிறைச்சாலை துறையை பார்த்துருந்தாரு. அது எவ்வளோ பெரிய முறைகேடு நடக்குதுன்னு அங்கே நான் தகவல் கொடுத்துருந்தோம். நான் மட்டுமல்ல, பல பேர் சிறைச்சாலை போயிட்டு வந்த பத்திரிகையாளர்கள் வந்து இதை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த முறைகேடுகள் இன்னைக்கு வரையும் நடந்திருக்குன்னு சொன்னேன். யார் மாற்றப்படுறா?
அதிகாரிகள் மாற்றப்படுது.
அதிகாரிகள் தான் மாற்றப்படுது.
ஆனா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து தவறு செய்துதான் இருக்காங்க.
நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். பீச் ரோட்ல நம்ம டிஜிபி ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வந்து ஒரு கடையில் டீ சாப்பிட போனேன். பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப். அந்த ஒயின் ஷாப்பில் கீழே ஒயின் ஷாப்பு, மேலே வந்து ஒரு காந்தி படம் வந்து போட்டு ஒரு மார்பிளில் இழுத்து நேராக நீ 6 அடியில் வச்சுருக்காங்க. எந்த காந்தி மதுபானத்தை ஒழிக்கப்படணும்னு சொன்னாரோ அந்த காந்தி படத்துக்கு கீழே வந்து ஒயின் ஷாப் இருந்துச்சு. நான் உடனே என்ன பண்ணுறேன், அப்போது ஜூனியர் விகடன் பத்திரிகைக்கு இந்த ஃபோட்டோ எடுத்து இது பிரசுரம் பண்ணுங்க அப்படின்னு நான் அனுப்பிவிட்டேன். அனுப்புன உடனே அடுத்த இஷ்யூ வரும்போது தெரிஞ்சது ஒயின் ஷாப் எப்படியும் எடுத்துருவாங்கன்ட்டு. நான் திரும்பவும் ஒரு 10 நாள் வந்து பார்த்தேன். ஜி வந்து காந்தி படத்துக்கான ஒயின் ஷாப் மட்டும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பரவாயில்ல, நல்ல அருமையான வேலை செய்கிறாங்க கவர்மெண்ட்டு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நேர்மையான அதிகாரியான ஒரு அம்பரீஷ் பூஜாரி என்பவரை வந்து மாற்றுவதற்கு இவ்வளோ வந்து மோசடி, அதாவது இது எவ்வளோ பெரிய மோசடி தெரியுமா? கவர்மெண்ட் எங்கே இருக்குது, எங்கே நடக்குதுன்னு தெரியாமல், அதுவும் நம்ம முதலமைச்சருக்கு வந்து இன்னைக்கு இது போன்ற செயல்பாடுகளை நம்மளால் வருத்தத்தக்க விஷயமா இருக்குது. ஆனால் சிறைச்சாலையை தயவு செய்து செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. அதுதான் சொன்னேன், கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய புலனாய்வு அமைப்புகள் சிறைச்சாலையில் பல கோடி ரூபாய் வருமானம் வருது, ஜிஎஸ்டி இழப்பீடு ஏற்படுது. இந்த முருகேசன் என்கின்ற ஒரு டிஐஜி, அப்புறம் அந்த துரைராஜன் ஒரு ஆள் இருக்காரு, அப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு கலவையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்திற்கு மட்டும் சிறைச்சாலைகளில் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா 15 கோடியிலேருந்து 20 கோடி ரூபாய் வரையும் இல்லீகலாகவே வந்து இந்த பணத்தை சம்பாதிக்கிறாங்க. இதை உடனே அரசு இந்த விஷயத்தை எடுத்து முன்னிலைப்படுத்தி சிறைச்சாலையில ஒரு அம்மா உணவகம் மாதிரி, இப்போ நீங்கள் தான் கலைஞர் உணவகம் கொண்டு வர போறீங்களா, அந்த மாதிரி உணவகத்தை, நல்ல உணவகம், உண்மையாகவே சொல்கிறேன், அம்மா உணவு வந்து பல பேரை வாழ வச்சுது. சிறைச்சாலை அதை கொடுத்தாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு இவ்வளோ காசும் தேவைப்படாது. அதனால் அந்த வேலையை நீங்கள் முதலமைச்சர் செய்வார்னு எதிர்பார்க்குறேன். நான் அமைப்புடைய சார்பாக வரணும்னு நான் விரும்புகிறேன். அதனால வந்து இவரை பொறுத்தவரையும் அங்கே சௌகரியமாக தான் இருக்காரு. அந்த சௌகரியத்துக்கு எந்த குறையும் கிடையாது. இதுதான் யதார்த்தம் கூட.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிச்சயமாக ஜாமீன் கிடையாது என்று ஆணித்தரமாக கூறியிருக்கிறார் வாராகி. அது மட்டுமல்லாமல் இச்சிறைச்சாலையில் நடக்கக்கூடிய அநீதிகளை பதிவு செய்திருக்கிறார். நன்றி வாராகி.
வணக்கம்.